தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் நல்லவர், நல்லதே நடக்கும். மீண்டுமாய் இந்த ஆராதனைக்கு அன்போடு வரவேற்கிறேன். எனவே உங்களை முழுமையாய் அர்ப்பணித்து இந்த ஆராதனையில் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஜெபியுங்கள் அன்பர்களே. ஆண்டவரை துதியுங்கள் அன்பர்களே. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அறுவடை. வாழ்வில் உள்ள கேள்விகளுக்கு விடையாக இன்றைக்கு செய்தியை நற்செய்தி மூலமாய் இந்த ஆராதனை. பல வேளைகளில் சில பேர் ஏன் நம்ம கிட்ட அதிகமாக கோவப்படுறாங்கன்னே தெரியாது, கோவப்பட்டுட்டே இருப்பாங்க. பாருங்க, சில பேரோடு உங்களால் இணைந்து செல்லவே முடியாது. அவர்களோடு இணைந்து எந்த செயல்பாடுகளையும் உங்களால் மேற்கொள்ளவே முடியாது. சில பேர் உங்களை எதிர்த்து கொண்டே இருப்பார்கள். எதற்காக எதிர்க்கிறார்கள் என்றே தெரியாது. சில பேரோடு உங்களுக்கு ஒத்து வராது, இணைந்து செயல்பட முடியாது. எப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சில பேரோடு இணைய முடியாத காரணத்தை சொல்லிக்கொண்டே போகலாம் அன்பர்களே. அதற்கான விடையை இன்றைக்கு ஆண்டவர் தருகிறார். இன்றைக்கு மத்தேயு செய்தி பத்தாவது அதிகாரம் முப்பத்தி நான்கிலிருந்து வருகிற இறை வார்த்தையில, முப்பத்தி நான்கிலிருந்து அதிகாரம் பதினொன்று ஒன்று வரை உள்ள இறை வார்த்தையில ஆண்டவர் அதற்கான விடையை தருகிறார். பிரியமான அன்பர்களே, ஏனென்றால் நன்மையும் தீமையும் இணைய வந்து செல்ல முடியாது. அதாவது நல்ல மனிதர்களும் தீயவர்களும் இணைந்து செல்ல முடியாது. ஒன்று அந்த கெட்டவன் நல்லவனா மாறணும், இல்லை நல்லவன் கெட்டவனா மாறணும். நான் நான் கெட்டவனாகவே இருப்பேன், நான் ஆண்டவருக்குரிய காரியத்துல செய்வேன், நான் ஆண்டவருக்கு ஒவ்வாத காரியம் செய்வேன், ஆனால் நாங்கள் சேர்ந்து இருப்போம், இணைய முடியாது. யாராவது ஒருவர் மாறி இருக்கிறார் என்றே அர்த்தம். அப்படி ஒரு இடத்துல இருப்பவர்கள் இருவர் இருக்கிறார்கள் என்றால் அதை நற்செய்தியில சொல்றாரு, தந்தைக்கு எதிராக மகன், தந்தைக்கு எதிராக மகன் இருப்பாராம். அப்படின்னா என்னன்னா, யாரோ ஒருவர் ஆண்டவருக்கு ஒவ்வாத செயல்கள் இருப்பார், அவர்கள் இணைந்து செல்ல முடியாது, அவர் தந்தையாக மகனாக இருந்தாலும். தாய்க்கு எதிராக மகள். ஆண்டவர் சொல்கிறார், நான் பிரிவை கொணர வந்தேன், நான் அமைதி அல்ல, பிரிவை உண்டாக்க வந்தேன், தீமுட்டவே வந்தேன் என்கிறார். இது எதை குறிக்கிறது என்றால், பிரியமான இறை உறவுகளை, இந்த நல்லவரும் தீயவரும் இணைந்து செல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் ஒருவர் மற்றவருக்கு எதிரானவர் செயல்பாடுகளை தான் செய்கிறார்கள். ஒருவர் ஆண்டவரோடு ஒவ்வொரு இணைந்து செல்லுகிற செயல்பாடுகள், மற்றவர் ஆண்டவரோடு இணையாத செயல்பாடுகள். எனவே யோசித்து பாருங்க, யாரெல்லாம் காரணம் இல்லாம நமக்கு எதிராக இருக்கிறாங்களோ, காரணம் இல்லாம நம்ம எதிர்க்கிறார்களோ, அவர்களை பத்தி கவலைப்படாதீங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க, அவர் பார்த்து கொள்வார். உன்னிடம் யார் உன்னிடம் பேசுகிறார்களோ, யாருடன் பழகிறார்களோ அவர்களிடம் நீ மகிழ்ச்சியாக செல். அதற்காக யார்கிட்ட பேசாத என்று சொல்லவில்லை, அதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்காத, இந்த ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துரு. அதுதான் இன்றைக்கு இறை வார்த்தை. எனவே திறந்த உள்ளத்தோடு யாரெல்லாம் உன்னை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களோடு இணைந்து செல் என்று சொல்லுகிறார் ஆண்டவர் நற்செய்தியில. எனவே திறந்த உள்ளத்தோடு உங்களை ஏற்காதவர்கள் என்னை ஏற்கிறது இல்லை. சீடர்கள் அனுப்பும் போது சொல்றாரு, யாரையெல்லாம் உன்னை ஏற்கலையோ அவர்களெல்லாம் என்னை ஏற்கவில்லை, யாரெல்லாம் உன்னை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவரெல்லாம் என்னை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படின்னா எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கிறதோ, எந்த மனிதர்களெல்லாம் நல்லவர்களாக இருக்கிறார்களோ, திறந்த உள்ளத்தோடு அவர்களை ஏற்றுக்கொள்ளணும். ஏனென்றால் அவர்கள் ஏற்றுக்கொள்வது இறைவனை ஏற்றுக்கொள்வது.
எதுவெல்லாம் நன்மையோ அது ஆண்டவரால் மட்டுமே வருகிறது, எதுவெல்லாம் தீமையோ அது ஆண்டவரால் வரல. இதான் நம்ம உணர்ந்து கொள்ளணும். எனவே உங்க வாழ்க்கையில சில நல்லது வரும், மனித மனிதர் மூலமாக இருக்கலாம், சில நிகழ்வுகளோடு இருக்கலாம். எனவே அதை திறந்த உள்ளத்தோடு உங்களுக்கு நன்மை பயக்கும்படி மனிதர்கள் இருக்கிறார்கள் என்றால், உங்களை நேரிய வழியில் நடத்துகிற மனிதர்கள் இருக்கிறார்கள் என்றால், உங்களை ஆண்டவர் பாதையில் கொண்டு செல்லுகிற மனிதர்களோ சூழ்நிலைகளோ அமைகிறது என்றால் திறந்த உள்ளத்தோடு அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் அன்பர்களே. அது ஆண்டவரால் வருகிறது. அதை தான் ஆண்டவர் சொல்கிறார். எனவே வாழ்வில் உள்ள கேள்விகளுக்கு பதிலை தருகிறார். சில பேரோடு இணைந்து செல்ல முடியாது, கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, அது நல்லது. நல்லதும் தீயதும் இணைய முடியாது, இரண்டும் எதிரெதிரானது. அதுபோல நீ நன்மையை செய்கிற பொழுது தீமை செய்கிறவன் உன்னை திட்டிக்கிட்டே தான் இருப்பான். ஏனென்றா உன்னை சிந்தனைகள் ஆண்டவருக்குரியதா இருக்கிற பொழுது அவன் சிந்தனைகள் ஆண்டவருக்கு எதிராக இருக்கும். அப்புறம் எப்படி நீ அவரோடு இணைந்து செல்ல முடியும் என்று யோசிக்க முடியும்? அப்படின்னா அப்படி என்றால் யாரோ ஒருவர் ஒரு அவருக்காக இதை விட்டு கொடுத்துகிறார், தன்னுடைய நன்மைத்தனத்தை விட்டு கொடுக்கிறார். அப்பொழுதுதான் இணைந்து செல்ல முடியும். எனவே பிரியமான இறை உறவுகளை, நம் வாழ்விற்கான விடை சிலவற்றை கண்ட்ரோல்ல இல்லையா, அவர் பாதத்தில் வச்சிரு, அவர் கண்ட்ரோல்ல கொண்டு போயிடுங்க. சில மனிதர்கள் நம்மிடம் இல்லையா, கவலைப்படாதீங்க, அவர் பாதத்தில் வைங்க, அவர் பார்த்து கொள்வார். எனவே வாழ்க்கையில் எதுவெல்லாம் நல்லதோ அதை அரவணைந்து கொள்ளுங்கள். இந்த வாரம் இந்த வாரம் முழுவதும் ஆண்டவர் பெயரில் சாட்சியமாக இருப்போம். அப்பா, நன்மையெல்லாம் எனக்கு காட்டுங்க, நன்மையெல்லாம் நான் அரவணைத்துக் கொள்ளணும், என்ன அடுத்த நிலைக்கு போகணும் சொல்லிங்க. ஆண்டவரே நன்றி, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி. இந்த நாளில் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். அப்பா, வாஞ்சையோடு இந்த காலை ஆராதனையில அப்பா ஒப்பு கொடுத்து கேட்கிற இந்த காணொலி மூலமாய் பார்த்து கொண்டு நற்கருணை ஆண்டவரே உம்மிடம் துதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே நீங்கள் ஆசீர்வதிங்க. நம்பிக்கையோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படுவார்களாக. அப்பா, உமது கிருபையிலே இயேசுவே வாழ்வார்களாக. ஓ நற்கருணை ஆண்டவரே, உமது வல்லமை இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் பிள்ளைகளை உங்கள் வாழ்வில நல்லதே நடக்கும். நன்மைகளை திறந்த உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்ளுங்க. வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். அவர் உங்களை வழி நடத்துவார். உங்களை அவர் ஆசீர்வாத பாதையில் இருக்கும்படி அவர் உங்களை வழி நடத்துவார். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறார். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாக இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.